வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்கங்களே, பைக் வச்சிருக்க அத்தனை பேரும் காரில் போகணும். காரே ஓட்டல கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாத ஆஃபர் நம்ம Ambattur Amman Cars மட்டும்தான். 100 ரூபாய் நீங்கள் ஸ்கீமில் சேர்ந்து நீங்களும் ஒரு அதிர்ஷ்டத்தை வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம Ambattur Amman Cars வாங்க. அந்த 100 ரூபா ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விவரமாக தெரியணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தா 1000 ரூபா ஸ்கீம் போட்டோம். 1000 ரூபா ஸ்கீமில் பார்த்தா ஒரு 47 பேர் தான் வந்தாங்க. அந்த 47 பேரில் பார்த்தீங்கன்னா அதில் வர அதிர்ஷ்டசாலி ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அவர் பார்த்தா கார் வேணாம் பைக் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வந்து தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தா பைக்குக்கு பார்த்தா நிறைய பேர் முக்கியத்துவம் தரதுனால இப்போ பார்த்தா 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக்கு வெறும் 100 ரூபா. ரெண்டாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி பெப்போ ஆக்டிவோ ஒரு 50 ரூபா மதிப்புள்ள பைக்கை உங்களுக்கு ரெண்டாவது பரிசாக கொடுத்தலாம். இப்போ 100 ரூபாய் ஸ்கீமில் சேர்ந்த அத்தனை பேருக்குமே இங்கே பொங்கல் பம்பர் பைசா வர நண்பர்களுக்கு, வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நம்ம Amman Cars சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். 100 ரூபா தான், வெறும் 100 ரூபா. அந்த 100 ரூபா கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரைஸு ஒரு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக்கு. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவா இல்லை ஜூபிட்ரு இல்லை ஒரு 50 ரூபா மதிப்புள்ள ஒரு பைக். நீங்கள் காராக கூட மாற்றலாம், மாற்றிக்கலாம். இதை நம்ம Amman Cars அதிரடி ஆஃபர்கள். நம்ம Amman Cars சேனல் பார்க்குற ரசிகர் எல்லாரும் கார் வந்துக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். மூணாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா போட்ட அத்தனை பேருக்குமே எல்லாருக்கும் ஒரு பரிசு கொடுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம பொங்கல் ஆஃபர் ப்ரைஸு. இந்த மாதிரி நம்ம Amman Carsல அதிரடி ஆஃபர்கள் வார வாரம் போட்டுனே இருப்போம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதை பற்றி ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், கேட்டால் உடனே அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chevrolet beat 2012 13 wrist, single owner வண்டிங்க. வண்டி பக்கா வச்சிருக்காங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 170 கேட்டாங்க. என் ரசிக பெருமக்களுக்கு நான் 1.5 லட்சம் மேலே கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அந்த 1.5 லட்சம் பார்த்தீங்கன்னா name transfer, insurance, service, touch-up work, oil service, அதுக்கப்புறம் அந்த வண்டியில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். ஒரு ஹுண்டாய் i10 பாருங்க. கஸ்டமர் கேட்டு 2 lakh. 2 லேக்கில் என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, 5 வருஷம் எஃப்சி, உங்கள் பேரில் DO, வண்டியில் ஏசிலேருந்து A to Z வரைக்கும் என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். ஹுண்டாய் i20 2010 11 register. வண்டி பார்த்தீங்கன்னா செரி ரெட்டு கலரு, அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா 270. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 250. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா 270 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய். இந்த வண்டி பார்த்தா ஹுண்டாய் இயான் 2014 15 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2.5 2.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்க பார்த்தீங்கன்னா 2,40,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 2.30 கொடுத்துடலாம்.
வணக்கம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்கங்களே, பைக் வச்சிருக்க அத்தனை பேரும் காரில் போகணும், காரே ஓடக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். Chevrolet beat 2012 13 wrist, single owner வண்டிங்க. வண்டி பக்கா வச்சிருக்காங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 170 கேட்டாங்க. என் ரசிக பெருமக்களுக்கு நான் 1.5 லட்சம் மேலே கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அந்த 1.5 லட்சம் பார்த்தீங்கன்னா name transfer, insurance, service, touch-up work, oil service, அதுக்கப்புறம் அந்த வண்டியில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம AGP Amman Motors நம்பி வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு மகிழ்ச்சியாக போவாங்க. நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண வேணாங்க, என்கிட்ட ஆள் இருக்காங்க, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னா பார்ட்டி கேட்கறது 1.5 லட்ச ரூபாய். நீங்கள் நேராக வாங்க, உங்களால் எவ்வளோ என்னால் கம்மி பண்ண முடியுமோ பார்த்து கம்மி பண்ணி தரேன். அம்மன் கார்ஸில் எல்லாமே டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேசலாம். 2% கமிஷன் பண்ணுறதான், அளவுக்கு அதிகமாக கமிஷன் வாங்குற ஐடியா இல்லை. எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. Name transfer must, compulsory name transfer பண்ணி தருவோம். எல்லாமே கஸ்டமர் வெஹிக்கல். ஒரு ஹுண்டாய் i10 பாருங்க, கஸ்டமர் கேட்கறது 2 lakh. 2 லேக்ல என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, 5 வருஷம் எஃப்சி, உங்கள் பேரில் DO, வண்டியில் ஏசிலேருந்து A to Z வரைக்கும் என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும் போது அந்த வண்டியில் என்னென்ன குற்ற குறைகள் இருக்கோ எல்லாம் சொன்னீங்க அப்படின்னா அவங்க கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. எந்த ஒர்க்கும் பண்ண வேணாங்க, நானே நம்ம பார்த்துக்கிறேன்னு சொன்னால் 170 தான் கேட்குறாங்க. நீ நேராக வந்து ஒரு 150 கொடுத்துடலாம். இன்சியல் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கையில் கொடுத்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம். அம்மன் கார்ஸில் அதிரடி ஆஃபர்கள் வார வாரம் போட்டு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக பொங்கல் பரிசு ரெடியாக இருக்குது, காத்துட்டு இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் i20 2010 11 register. வண்டி பார்த்தீங்கன்னா சரி ரெட்டு கலரு, அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா 270. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 250. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் 50,000 கையில் கொடுத்தா நீங்களும் இந்த காருக்கு ஓனர் ஆயிடலாம். இந்த மாதிரி பார்த்தா அதிரடி ஆஃபர்கள் வார வாரம் போட்டு இருப்போம். இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா 3 பரிசு தரலான்னு போட்டிருக்கோம். நம்ம தைப்பொங்கலை முன்னிட்டு நம்ம சேனல் பக்கம் ரசிகர் எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம அம்மன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வெரைட்டி வரிசையாக கார் இருக்கும். இந்த கார் எடுத்துங்க, அந்த கார் எடுத்துங்க, அந்த கார் எடுத்துங்க, கன்வெர்ட் பண்ண கிடையாது. எந்த கார் வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். லைனாக உண்டாயிட்டுன்னு பாருங்க, ஒரு 7-8 வண்டி கிடக்குதுங்க. எந்த வண்டி வேணா வாங்கிக்கலாம். எல்லாமே ஒவ்வொரு ரேட்டு. எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலர் ரேட் வேணுமா டீலர் ரேட்டு, கஸ்டமர் ரேட்டுமா கஸ்டமர் ரேட்டு, டேரெக்டாக கஸ்டமர் தான் பேசுங்க சொன்னீங்களா வாங்கி உங்களுக்கு என்னென்ன வேலை வேணுமோ எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அவங்கள இருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது 270 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் 10,000 கையில் கொடுத்தா போதுங்க. இன்னைக்கு பொங்கல் பம்பர் பிரைஸ். இது வரைக்கும் யாருமே தர ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும். இந்த ரெனால்டு கியூட்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். ப்ரொஃபைல் பக்கா இருந்தால் போதும், 2.5 ஃபுல் லோன் வாங்கி கொடுத்தரலாம். நம்ம அம்மன் கார்ஸ் அதிரடி ஆஃபர்கள் வார வாரம் ஒரு அதிரடி ஆஃபர்கள் போட்டிருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10 2012 13 ரிஸ்ட்டு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி நம்பரும் சிங்கிள், வண்டி ஓனர் நம்பரும் சிங்கிள். பக்காவாக இருக்குது மக்களே. வண்டி பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்துட்டு பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுன்னு இருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 மட்டுமே. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் வெறும் 80,000 கொடுத்தா போதும். உங்களுக்கு லோன் ஆப்ஷன் 2 லட்ச ரூபா பண்ணி தரலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10 பார்த்தீங்கன்னா ஒரு 10 வண்டி லைனாக இருக்குது. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, கன்வெர்ஸ் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் i20 2013 14 register, வெறும் 53,000 தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி பக்கா மெயின்டைன் பண்ணிப்பாங்க பொறுத்தது. வண்டியில் பார்த்தா எல்சிடி மானிட்டர் செட்டு சப்பு ஆம்பெலாம் போட்டு ஆம்பெலாம் வச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 3.5 3.5 லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 3,20,000 மட்டுமே. 70,000 ரூபாய் கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டி 2 லட்ச ரூபாய் லோனும் பண்ணி தரலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் வாரம் வாரம் போட்டுன்னு இருப்போம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிரடி ஆஃபர்கள் போட்டிருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. பொங்கல் பரிசு ரெடியாக இருக்குது, காத்துட்டு இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க. பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன், பொங்கல் ஆஃபர். உங்கள் வீட்டிலே காருன்னு ஆசைப்பட்றேன், நம்பி வாங்க, நம்பிக்கையோட போவீங்க. என்ன பட்ஜெட்டில் வேணாலும் நம்ம அம்மன் காசில் ரெடியாக இருக்குங்க. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, கன்வெர்ஸ் பண்ண முடியாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வசதியும் பண்ணி தான் தருவோம். 2019 தக்சன் ரெடிக்கும் வண்டி வேற லெவலில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு 2.5 2.5 லட்ச ரூபாய். வெறும் 50 ரூபா டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும், 2 லட்ச ரூபா லோன் பண்ணி தரலாம். பக்கா ப்ரொஃபைல் தான் 2.5 கூட லோன் வாங்கி தரலாம். டக்சன் ரெடிக்கோ 2019 2 ஓனர் வண்டி, சூப்பராக மைலேஜ் போகும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் கார் சேனல் பரசு எல்லாரும் காரணத்துக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் பீட்டு டீசல் வண்டி 2011 12 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 170 கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பண்ணால் 1 நம்பர் தான் கேட்குறோம். எந்த ஒர்க்கும் பண்ண வேணாங்க, நானே இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படின்றீங்களா? நீங்கள் நேராக வாங்க. 1.10, 1.20, 1.30 நீங்கள் என்ன ரேட் கேட்குறீங்களோ கண்டிப்பாக கொடுத்துட்றேன். நம்ம அம்மன் கார் சேனல் பரசு எல்லாரும் காரணங்க தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இப்போ பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த காருக்கு ஓனர் ஆசைப்பட்டா நேராக கிளம்பி வாங்க. Chennai Ambattur அம்மன் காசுக்கு போனால் நம்மளுக்குன்னு ஒரு கார் ரெடியாக இருக்கணும். தம்பி எடுத்து ரெடியாக வச்சிருவேன். இது உங்கள் Ambattur Amman Cars. நீங்கள் நேராக வாங்க. ஏழை எளிய மக்கள் எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தா ஹுண்டாய் இயான்னு 2014 15 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2.5 2.5 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 2,40,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா 2.30 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் 30 ரூபா கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனராயிடலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர்கள் வார வாரம் நம்ம அம்மன் காசில் போட்டு இருப்போம். பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எந்த நிலைமையும் தான் செய்யுங்க. கொண்டாந்து கொடுத்துட்டு நான் அதை ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறேன். டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. லோன் வசதி பண்ணி தரது இல்லாமல் என்னால் நான் மாதம் 10 ரூபா தாங்க சம்பாதிக்கிறேன், 20 ரூபா சம்பாதிக்கிறேன், நானும் காரில் போக முடியுமா? கண்டிப்பாக போகலாங்க. வெறும் 3000 இஎம்ஐ கட்டுங்க. நம்ம அம்மன் கார் சேனல் ரசிகர்களுக்காக இது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். டக்சன் கோ 2014 15 ரிஜிஸ்டர் வண்டி நல்லா காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. வண்டி FC, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 2.5 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா 2,40,000 மட்டுமே. 40 ரூபா டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும், இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம்.
வண்டி கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாமே பண்ணி தான் தருவோம். காசே இல்லைன்னா கவலை கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் இருக்க பைக்கோ டாடா ஏசியோ இல்லை ஒரு காரோ அந்த வண்டி ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் சரிங்க, கொண்டாந்து கொடுத்துட்டு நல்ல வண்டியை வாங்கிக்கோங்க. நம்ம அம்மன் கார்ஸ் பற்றியே பக்கா மெயின்டைன் பண்ணி வச்சிருப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பக்கா பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து எடுத்துங்க. எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் கம்மியாக பேசி வாங்கி போயிட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருக்காங்க, டிங்கர் பெயிண்ட் இருக்காங்க, கூட்டாந்து கொண்டு வந்து அவங்கள வச்சு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்ல பொருள் தான் நாங்கள் வாங்கிட்டு வரோம். அங்கேருந்து வாங்கிட்டு வந்து எல்லாமே அதில் என்னென்ன பொருள்கள் இருக்கோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செக் பண்ணி ஒரு மெக்கானிக் வச்சு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அடிப்படை இல்லாமல் கிளியராக வைப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும் போது செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏராளமான வண்டி இருக்க மக்களே, எல்லா விதமான பிராண்டுமே கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கும். 1 லட்ச ரூபாய் கார் வாங்கினாலும் சரி, 2 லட்ச ரூபாய் கார் வாங்கினாலும் சரி, எல்லா பட்ஜெட்லையுமே இஎம்ஐ வசதி இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் வசதி இருக்குது, இஎம்ஐ வசதி இருக்குது. இந்த மாதிரி காரு பைக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் விற்று கொடுனா விற்று தரலாம். பார்க்கிங் வரலாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு 5th parking, ஒரு 5 பார்க்கிங் இருக்குது, ரெடியாக இருக்கும். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. அடுத்த வண்டி பாருங்கள், 3 வண்டி இருக்குங்க ஆல்டோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2005, இது பார்த்தா 2007, அது பார்த்தா 2017. 3 வண்டி இருக்குது ஆல்டோ. இந்த மாதிரி பார்த்தா எல்லா விதமான பிராண்டடுமே ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்கும். இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா 2005 மாடலு. இது பார்த்தீங்கன்னா 1.25 ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய். இந்த ஆல்டோ பார்த்தீங்கன்னா 1.50 கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபாய். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 3 லட்ச ரூபாய். நம்ம சேனல் பிரைஸ் 270 தான். நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா 2.50. இந்த 2.50 கொடுக்குறது இல்லாமல் name transfer, insurance, service, touch-up work, oil service, அதுக்கப்புறம் ஏசிலேருந்து A to Z வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணி தாங்க தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும் போதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. உங்களுக்கு காரை பற்றி தெரியாது, நான் புதுசாக கார் வாங்க வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வண்டி எடுக்கும் போது யாரோ ஒரு மெக்கானிக்கோ டிங்கரோ பெயிண்டரோ ஒருத்தர் கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துங்க. இல்லைங்க எனக்கு யாரும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, நானே அந்த வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்பேன். நீங்கள் வண்டி எடுக்கும் போதே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அம்மன் கார் சேனல் பாரு சரி, எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்க காரோ பைக்கோ டாடா ஏசியோ இருந்தால் கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி இஎம்ஐ இருக்குங்க, அந்த இஎம்ஐ கட்ட முடியல க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாலும் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சின்ன லோ பட்ஜெட்டில் கார் கூட வாங்கிக்கலாம். இ பைக் இருந்தால் கூட சரிங்க, அந்த பைக் கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. பைக்கு, ஆக்டிவா, புல்லட்டு எது இருந்தாலும் சரி, ஸ்கூட்டி இருந்தாலும் சரி, டிவிஎஸ் எக்ஸல் இருந்தால் கூட சரி, அதை கொண்டாந்து கொடுத்துட்டு நீங்களும் ஒரு காரில் போகணும்னு ஆசைப்படுறேன். இந்த டைப் உங்களுக்கு நீங்களும் ஒரு காரில் போகணும்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக Ambattur அம்மன் கார்ஸ் வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், வந்தால் வாங்கிடுவீங்க. ஒரு அருமையான நிசான் மைக்ரா பாருங்க, சூப்பராக மைலேஜ் போகும். டீசல் வண்டி பக்காவாக இருக்குது, புது வண்டி மாதிரி வச்சிருக்காங்க கஸ்டமரு. ப்ளூ கலர் வண்டி, ஷோரூம் பீஸ் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 lakhs கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா மட்டுமே. வெறும் 70,000 கையில் கொடுத்தா போதும். 2 ரூபாய் லோனும் போட்டு தரலாம். வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு மக்களே. இந்த வண்டி பார்த்தா அண்ணா நகர்லேருந்து ஸ்கூலில் ஒரு டிரைவர் ஓட்டியிருந்தாரு. வண்டி பக்கா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எடுக்கும் போதே அந்த வண்டியில் எதனா குற்றம் குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம அம்மன் கார்ஸ் பிளாட்டியே பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் போகிறதுக்காக அருமையான ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த பொங்கலுக்கு கார் வாங்கணுமா? கண்டிப்பாக நம்ம Ambattur அம்மன் கார்ஸ் வந்து பாருங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, வோல்க்ஸ்வேகன் ஜட்டோ வண்டி பார்த்தீங்கன்னா 2008 9 ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் எஃப்சி பண்ணாங்க. 5 வருஷம் ஃப்ரெஷ்ஷாக எஃப்சி இருக்குது. 2008 9 ரிஜிஸ்டர். வண்டி பார்த்தா கப்பல் மாதிரி நல்லா பிராண்டடாக வேறு லெவலில் இருக்க மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 3 லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு 2,50,000 கேட்குறோம். நீங்கள் நேராக வாங்க, 2.10 2.20 2.30 கொடுத்துட்றேன். இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் இருக்குது. நம்ம சேனல் பக்கம் ரசி எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசி ஒன்று ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும். வந்து இந்த பொங்கலுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏராளமான காரில் நம்ம அம்மன் காசில் வந்துகிட்டே இருக்கும். இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துக்கங்க, அந்த வண்டி எடுத்துக்கங்கன்னு கன்வர்ஸ் பண்ண கிடையாது. எந்த வண்டி வாங்கினாலும் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். எக்கச்சக்க ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். இன்றைக்கி பொங்கலுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். நியூ இயர் ஆஃபர் பார்த்தா அருமையாக கொண்டாடணும். நம்ம சேனல் பக்கம் ரசி எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். நீங்களும் ஒரு காருக்கு ஓனர் ஆகணும், ஒரு பைக்கு ஓனர் ஆகணும், ஒரு டாடா ஏஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும். இந்த வண்டி பாருங்க, டாடா சஃபாரி 2012 13 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி, வேற லெவலில் இருக்கும். இந்த வண்டியில் உட்காந்து பாருங்க, வேற லெவலில் ஃபீல் இருக்கும் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3 lakhs கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க 2,70,000 மட்டுமே. வெறும் 70 ரூபா கையில் கொடுத்தா போதும். இந்த டாடா சஃபாரிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். காசே இல்லைன்றீங்களா? உங்கள் வீட்டில் இருக்க சாண்ட்ரோ, ஆல்டோ, ஆம்னி இந்த மாதிரி என்ன கம்மியான பட்ஜெட்டில், லோ பட்ஜெட்டில் வண்டி ஓடவே இல்லைங்க, ரொம்ப நாளாக ஸ்டார்ட் ஆகாமல் கிடக்குது, பரவாயில்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கிறோம், இல்லை கட்டி வலிச்சுட்டு கூட போயிடுறோம். நீங்கள் நேராக வாங்க. டோட்டல் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பெரிய லக்ஸரி கார் வேணாலும் வாங்கிக்கலாம். லோன் ஆப்ஷன் போட்டுனா போட்டுக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் முறையிலையும் பண்ணிக்கலாம், இல்லை எனக்கு விற்று கொடுக்கணும் பண்ணி தரலாம். ஆல்ரெடி இஎம்ஐ இருக்கனால கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கேஷாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் நம்ம அம்மன் காசில் அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். இப்போ பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்களும் ஒரு கார் கொண்டு ஆசைப்பட்டா நேராக வாங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. நம்ம அம்மன் காசில் பார்க்குற எல்லா வண்டிக்கும் பார்த்தா லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இப்போ பார்த்தா ஒரு பம்பர் ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம். தைப்பொங்கலுக்கு நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். சூப்பர் சூப்பர் ஆஃபர்லாம் வார வாரம் போட்டுன்னு இருப்போம். 10,000 டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும், நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தைத்திங்கள் பொங்கல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தா 3 பம்பர் ப்ரைஸ் போட்டிருக்க மக்களே. இன்னைக்கு 100 ரூபாய் ஸ்கீம். அதை பற்றி ஃபுல்லாக தெரியணும்னா கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கோம். நேரம் கம்மியாக இருந்தால் ஃபுல் வியூ சொல்ல முடியல. வெறும் 100 ருபீஸ் 100 ரூபாய். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் எந்த ஊர்லேருந்து பண்ணுறேன்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 1 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு பைக்கு. எல்லாரும் பைக் மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. அதனால பார்த்தா அந்த பைக்கை தரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். 1 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக் பார்த்தா நம்மகிட்ட 10 பைக் இருக்குது. அதில் ஏதோ ஒரு பைக் அவங்களுக்கு எந்த பைக் பிடிக்குதோ எடுத்துக்கலாம். புல்லட் இருக்குது, RX 100 இருக்குது, FZ இருக்குது, ஹீரோ ஹோண்டா இருக்குது, ஸ்பெண்டர் இருக்குது, எந்த வண்டினா எடுத்துக்கலாம். பைக் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு 20 to 30 bike நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50,000 மதிப்புள்ள ஒரு ஜூபிட்டரோ, ஒரு ஆக்டிவாவோ, ஸ்கூட்டி பெப்போ, உங்களுக்கு என்ன வேணாலும் சரி 50 ரூபா மதிப்புள்ள பைக் வேணால் செகண்ட் ப்ரைஸ். மூணாவது ப்ரைஸ் பார்த்தா 100 ரூபா போயிடுச்சுன்னு வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் ஆறுதல் பரிசாக நான் கண்டிப்பாக நம்ம அம்மன் காசு நண்பருக்கு எல்லாருக்குமே கொடுத்துருவோம். இதை நம்ம அம்மன் காசு ஸ்பெஷல் ஆஃபர். இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு எல்லாரும் கருதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்துங்க. ஆஃபரை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தரணும், காரை பற்றி டீட்டெயில்ஸ் தரணும்னா கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், கேட்டு பயனடைங்க மக்களே. தைத்திங்கள் திருநாளை நல்லா அமோகமாக வெற்றிகரமாக கொண்டாடுங்க. வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.